ஹலோ, இன்னைக்கு பத்மா ராஜாராம்ங்கிற சப்ஸ்கிரைபர் வந்து அவ அம்மா பண்ணுவாளாம் கட்டு சாத்து கறின்னு, வாழைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு அது பண்ணி காட்டுங்கோன்னு கேட்டிருந்தா. இன்னைக்கு அவளுக்காக தான் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இதுக்கு எப்படி வாங்கணும்னா, வாழைக்காய் கச்சை வாழைக்கான்னு சொல்லுவா பாருங்க. அதாவது கல்யாணங்கள்லாம் கட்டுவா. அப்புறம் அது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வாழை மரத்தோட கட்டுவாள் இல்லையோ, அதுல இருந்து எடுத்து எல்லா இடத்துக்கும் கொடுப்பா. அப்ப எல்லாரும் அதை வந்து வெல்லம் போட்டு கூட்டு, புளியிட்ட கூட்டு, அந்த மாதிரி நிறைய பண்ணலாம் அந்த வாழைக்காயில. அப்புறம் இது அந்த கறி பண்ணுவா. அதுக்கு அந்த காய் வந்து ஃப்ளேவரே தனியா இருக்கும். அது வந்து பால் வடிகிறதுன்னு ஒரு மாதிரி பிசுக்கு இருக்கும். இதை பாருங்க, அந்த காயை பாருங்க, ஒரு மாதிரி பிசுக்கு இருக்கும். அதை நம்ம நெருக்கும் போது சாதா வாழைக்காய் விட ஒரு மாதிரி பிசுக்கு. இது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம அந்த மாதிரி கல்யாணங்கள் தான் கிடைக்கும். எங்களுக்கு வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல கிடைச்சிது. அந்த வாழை மண்டி வச்சிருக்கா பாருங்க, அவாட்ட கேட்டேன்னா அந்த கச்சை வாழைக்காய் எடுத்து கொடுப்பா. இன்னும் கூட கொஞ்சம் சின்னதாக கூட இருக்கும். பட் இது நல்லா இருக்கு. அதே மாதிரி தான் கையிலெல்லாம் ஒரே பிசுக்கா ஒட்டுறது. நான் நெருக்கும் போது அந்த ஃப்ளேவரே நல்லா இருக்கும் ஒரு மாதிரி. அந்த வாழைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு தான் இந்த கறி பண்ண போறேன். முன்ன காலங்களில் இது என்ன பண்ணுவான்னா, இப்போ எங்கேயாவது ஒரு வெளியூர் போகிறோம் அந்த மாதிரிலாம் முன்னெல்லாம் என்ன சொல்லுவோம், நம்ம இப்பெல்லாம் பிக்னிக் போகிறோம் அப்படின்றோம். அந்த மாதிரி எங்கேயாவது போச்சு கட்டு சாதம் எடுத்துன்னு போகணும் அப்படின்னு தான் வழக்கமாக சொல்லுவா. அப்போ வந்து இந்த புளியஞ்சாதம், ஒரு சாம்பார் சாதம், அந்த மாதிரி ஏதோ ஒரு ரத்த குழம்பு சாதம் அதெல்லாம் எடுத்துட்டு போவா பாருங்க. அப்போ தொட்டுக்கிறதுக்கு இது என்னமோ ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அப்போ இந்த கறி இந்த கறியை பண்ணி எடுத்துட்டு போவா. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கறி. ஆனாலும் இது ஒரு தனி ஃப்ளேவர் தான். இதுக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாழைக்காய் நான் அதை நெருக்கி ஜலத்துல போட்டு வச்சிருக்கேன். நான் அப்போ ஒரு இரநூறு கிராம் கத்திரிக்காய் அதுவும் நெருக்கி வச்சுட்டு இருக்கேன். இதுல ஒரு கடுப்பு தன்மை இருக்கும். பொதுவாகவே வாழைக்காய்க்கும் புளிக்கும் நான் கொஞ்சம் புளி ஜலம் தெளிப்பேன். பொதுவாக இதுக்கும் தெளிக்கணும். இதை பாருங்க, ஒரு சுண்டக்காய் அளவு புளி எடுத்து நீர்க்க கரைச்சி இதை வடிகட்டி வச்சிருக்கேன். மஞ்சப்பொடி, உப்பு, அப்புறம் பெருங்காயம், அப்புறம் இதுக்கு என்ன பொடின்னா அது பிறகு புழுங்கல் அரிசி ஒரு ஸ்பூன், நல்ல டேபிள் ஸ்பூன் ஒன்று, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பத்து மிளகு, காரத்துக்கு ரெண்டு வரமிளகா, இன்னும் கொஞ்சம் காரம் வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, தேங்காய் துருவல் கடைசியில போடணும். அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. ஆனால் பட் இதுக்கு தேங்காய் எண்ணெயில் பண்ணால் ரொம்ப ஜோராக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, இதை பாருங்க, இந்த வானொலி காஞ்ச உடனே அரிசியை போடணும். அது அந்த மனம் நல்லா இருக்கும். புழுங்கல் அரிசி இது. அது வந்து பொரியணும். நம்ம கஞ்சி மாவுக்கெல்லாம் நம்ம வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதை வறுத்துக்கணும். வெறும் வானொலியில் எண்ணெய் விடாம. இப்போ பாருங்க பொரியும் நல்லா. அந்த வாசனை தான் அந்த கறிக்கு. இது இந்த உளுத்தம் பருப்பெல்லாம் வறுத்து பொடி பண்ணி போடுறோம் இல்லையா, அதுதான் இதில் ஃப்ளேவருக்கு.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொரியணும் நல்லா, அப்போதான் வாசனை நல்லா இருக்கும். இது பாருங்க, லைட்டாக சிவப்பாயிட்டா போதும், இதை எடுத்துடலாம். அடுத்து இந்த உளுத்தம்பருப்பு, நாலு மிளகு, மிளகா வத்தல், இன்னும் ரெண்டு கூட போட்டிருக்கேன் நான். காரமாக இருக்கட்டும் நல்லா, அப்போதான் வாழைக்கால உரைக்கும். இப்போ பாருங்க, மிளகா வறுபட்டு எடுத்து எடுத்துடுறேன். பாருங்க, இந்த மாதிரி சிவப்பாக வறுத்துடணும். மிளகும் உளுத்தம் பருப்பும் நல்லா மணம் வரும். அப்புறம் இதை கொஞ்சம் ஜலத்தை விட்டுருவோம். விட்டுட்டு இந்த புளி ஜலமும் விட்டுடணும். அதிலேயே லைட்டாக விடுங்க, போதும், ரொம்ப புளி வேண்டாம், வடிகட்டிட போகிறோம். இது த ஜலத்தில் தான் வேக விடணும். வாழைக்காயை ஃபஸ்ட்டு போடலாம். இது கத்திரிக்காய் ரொம்ப அலசாக இருக்கு இல்லையா, அதனால் ஒரு டூ மினிட்ஸ் கழித்து கத்திரிக்காய் போடலாம். அப்படி முடியாது, ஏதோ குழஞ்சி போய்டும் நினைக்கிறவா தனித்தனியாக வேக விட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் உப்பு. இது கொதி வரட்டும், வந்த அப்புறம் கத்திரிக்காய் போடலாம். இப்போ பாருங்க, இதை பொடி அரைச்சிட்டு வர போகிறேன். பார்த்தீங்களா, இது அரைச்சுன்னு வந்துட்டேன். கொஞ்சம் கோர்ஸாக இருக்கும், ரொம்ப இல்லை. இது பாருங்க, ஓரளவு நம்ம பருப்பு பொடி மாதிரி இருக்கும், நெடி வரும் நல்லா. இப்போ பாருங்க, இதுலயே இந்த கத்திரிக்காவையும் போட்டுற போகிறேன் நான். ரொம்ப குழசலாக பண்ணாதீங்க, பார்த்துட்டே இருக்கணும், அதில் ஒரு கண் இருக்கணும். பாருங்க, இதை கொதி வந்துடுத்தா அது மூடி வைப்போம் லைட்டாக. ஒரு அஞ்சே நிமிஷம் வெந்துடும். வெந்ததும் காட்டுறேன். இது பார்த்தீங்களா, கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆச்சு. நல்லா அந்த கச்சை வாழைக்காய் பிஞ்சு ஆச்சா, அதே மாதிரி கத்திரிக்காவும் பிஞ்சு ஈஸியாக அதை பாருங்க, நல்லா வெந்துடுத்து கறிக்காய். இப்போ இதை என்ன பண்ணோம், வடிகட்டிடணும். இதை வடிகட்டின்னு வரேன். இப்போது வானலியில் தேங்காய் எண்ணெய் விட்டுப்போம் நல்லா. ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதும் உளுத்தம் பருப்பு, பெருங்காய பொடி ஒரு கால் ஸ்பூன், கருவேப்பிலை நாலு. அப்புறம் இந்த வடித்து வச்சிருக்க நல்லா ஒட்ட ஜலம் இல்லாமல் வடிச்சிடணும், இதை போட்டுருவோம். அப்புறம் இதுக்கு இந்த பொடியை போடணும் இப்போ. அப்புறம் மேல் உப்பு போடணும் இல்லையா, காய்க்கு உரைக்க கொஞ்சம் டேபிள் சால்ட் போட்டிருக்கேன். இன்னும் கூட என்ன வேணுங்கிறவா விட்டுக்கோங்க, எங்களுக்கு போதும், அதனால இதை ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டேன். இன்னும் கூட விட்டுக்கலாம் நல்லா. இப்போ இந்த தேங்காய் துருவல் இதெல்லாம் கறி ஆயிடுத்து. நல்லா ரோஸ்ட்டாக வேணுங்கிறோம், இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டு சிம்மில் வச்சு நல்லா பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதை அடுப்பை அணைச்சிட போகிறேன். இது பாருங்க, வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. எல்லாரும் இந்த கச்சை வாழைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு அந்த கட்டு சாத்து கறியை ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு ஃப்ளேவர் நல்லா இருக்குது. அந்த பிஞ்சு காயாக இருக்கு இல்லையா, அதனால இதனோட மனமே தனியாக தான் இருக்குது. தனித்தனியாகவும் வேக விட்டு பண்ணுவோம், ஏன்னா கத்திரிக்காய் குழஞ்சிட போகிறது. இன்றைக்கி ஏன்னா கரெக்டாக வந்துடுது. பட் நீங்கள்லாம் வேணும்னா தனித்தனியாக பிகினர்ஸ்லாம் வந்து தனித்தனியாக வேக விட்டு அதுக்கப்புறம் கறியாக பண்ணிக்கோங்க. எல்லாரும் இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.